Amman Arul TV நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த டிவியில ஒவ்வொரு மாத பலன்களும் பல பேர் சொல்றாங்க. அதே மாதிரி நம்மளும் வந்து இந்த ஜூலை மாத பலன்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என் பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜாதகங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கேன். அதுபடி வந்து இந்த ஜூலை மாதம் ஏன் மாத பலன்கள் அப்படின்னோம்னா, ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், அதாவது வருஷ கிரகங்கள்னு சொல்லி ராகுகேது, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இதெல்லாம் நீங்க பலன்கள் பார்க்குறீங்க. ஆனால் ஒவ்வொரு மாதமும் மற்ற கிரகங்கள், செவ்வாய் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, சூரிய சந்திரன்கள் இருக்கு, இதனுடைய மாற்றங்கள் வந்து சின்ன சின்ன விஷயங்களை பாதிக்கிறது. அது வந்து எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவுடைய நோக்கம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நம்ம சொல்ல போறோம். வாங்க நம்ம அந்த வீடியோல போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த காலபுருஷ தத்துவத்துல 9வது வீடா இருக்கு, சாரி 10வது வீடா இருக்கு. இந்த 10வது வீட்டுக்கு அதிபதி வந்து சனி பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் உத்திராட நட்சத்திரம் 2, 3, 4 பாதங்கள், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரத்துல 1, 2 பாதங்கள். இந்த ராசியில தான் குரு பகவான் நீசம் அடைகிறார். இந்த ராசியில செவ்வாய் உச்சம் அடைகிறார். ஆனா பொதுவாக பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கும் சனிக்கும் ஆகாதும்பாங்க. இந்த ராசியில செவ்வாய் உச்சம் அடைகிறதுனாலதான் இந்த ராசியில இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அவிட்ட நட்சத்திரம் தவிட்டு பானை எல்லாம் போடணும்னு சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த ராசியை வந்து குரு உச்சம் அடைகிறது அப்படின்றதுனாலையும் இந்த ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே இவங்களுக்கு எல்லாமே லேட்டா கிடைக்கும். இவங்களுடைய தொழிலா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாமே வந்து இவங்க முயற்சிகள் எல்லாம் நல்லா இருந்தா கூட இவங்களுக்கு எதுவுமே டிலேயா கிடைக்கும். அதே மாதிரி இவங்க வந்து 10வது வீட்டுக்கு அதிபதி இவங்களுக்கு சுக்கிரன்றதுனால இவங்க வந்து ஒரு வேலை இல்லாம வேலை அடிக்கடி மாறக்கூடிய தன்மை உள்ளவங்களா இருப்பாங்க. இந்த வேலை நல்லா இருக்கு, இல்லை அந்த வேலை நல்லா இருக்கு, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து இவங்க கொஞ்சம் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டு பண்ணாலே உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த மாசத்தை பொறுத்தளவுல உங்களுடைய ராசிக்கு 2வது வீட்டுல ராகு இருக்காரு, 3வது வீட்டுல சனி பகவான் இருக்காரு. அவர் வந்து சகாய சனின்னு பேரு, நல்லது செய்யக்கூடிய சனி பகவான் தான் இருக்காரு. அவர் இந்த மாசத்துக்கு 13ஆம் தேதி, ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். சனிவான் வக்ரம் அடைகிறார். உங்களுக்கு வந்து ஐந்தாவது வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் வந்து இந்த மாதம் கிட்டத்தட்ட கடைசியில் தான் 26ஆம் தேதி தான் அவர் மாறுறாரு. உங்களுக்கு வந்து ஆறாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் இருக்காரு, அவர் கூட சூரியனும் இருக்காரு. அவர் இந்த மாதம் 16ஆம் தேதி ஏழாவது வீட்டுக்கு வராரு. ஏழாவது வீட்டில் இருக்கக்கூடிய புதன் இந்த மாதம் 18ஆம் தேதி வக்ரம் அடைகிறாரு. உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கேது, அது கூட இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து இந்த மாச கடைசியில இறுதியில் 28ஆம் தேதி வந்து ஒன்பதாவது வீட்டுக்கு போறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த விதமான பலன்களை கொடுக்குறது அப்படின்னு பார்க்க போறோம். இதுல முக்கியமா பார்த்தோம் அப்படின்னோம்னா, சனி பகவான் வக்ரம் அடைகிறது இந்த மாச பின்பகுதியில உங்களுக்கு வந்து உங்களுடைய முயற்சிகள்ல ஒரு தொய்வை ஏற்படுத்தும். நீங்க முயற்சி பண்ற காரியங்கள்ல ஒரு தடைகளை ஏற்படுத்தும். நீங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஒப்பந்தங்கள் வந்து தள்ளி போகும், ஒப்பந்தங்கள் கையெழுத்தாறு தள்ளி போகும், இல்லாட்டா கைவிட்டு போகும். ஸோ இதெல்லாம் இந்த மாத பின்பகுதியில். அதனால முன்பகுதியிலே எல்லாத்தையும் வந்து நீங்க சக்சஸ் பண்ணிட பார்க்கணும். உங்களுக்கு ஐந்தாவது வீட்டு அதிபதி சுக்கிரன் அங்கே இருக்கிறனால நிச்சயம் இந்த மாசத்தோட முன்பகுதியில எல்லா விதத்தையும் நீங்க நிச்சயமா வெற்றியா நடத்தி முடிச்சிடலாம். உங்களுக்கு வந்து இன்னொன்னு என்ன அப்படின்னா, ஆறாவது வீட்டுல குருபகவானுடைய சூரியன் இருக்கார் இல்லையா, அவர் ஏழாவது வீட்டுக்கு இந்த மாசம் பின்பகுதியில வந்துடுறது இன்னொரு ஒரு பாசிட்டிவான விஷயம். அவர் சூரியனுடைய பார்வை உங்களுக்கு வர்றதுனால நல்ல உற்சாகங்கள் கிடைக்கும். உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களுக்கும் சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு முன்னர் இல்லாத மாதிரி சுறுசுறுப்பு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் இருக்கு. ஆனால் அந்த வீட்டில் புதன் வந்து வக்ரம் அடையிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா ஆறாவது வீட்டுக்கு அதிபதி. அதனால வந்து அவர் வக்ரம் அடைகிறதுனால உங்க கூட வேலை பார்க்குறவங்க அவங்களால பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம் இந்த மாச பின்பகுதியில. ஸோ அதையும் நீங்க பார்த்துக்க வேண்டியதா இருக்கு. ஆனா எப்படி இருந்தாலும் வந்து ஒரு கிரகம் உங்களுக்கு பாசிட்டிவா இருந்தாலும் ஒரு கிரகம் வந்து நெகட்டிவா இருக்கு. அதனால வந்து நிதானமாவே இந்த மாசத்தை பொறுத்தவரை ஓட்டுங்க. எல்லாத்துக்கும் வந்து எதுக்கு ரியாக்ட் பண்ண வேண்டியதில்லை. பெரிய லெவலில் ரியாக்ட் பண்ணாம சாதாரணமாக ஓட்டிங்கனாலே இந்த மாசம் வந்து உங்களுக்கு எல்லா விதத்துலையும் நன்மையே கிடைக்கும். உங்களுக்கு எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் ஒன்பதாவது வீட்டுக்கு இந்த மாசம் கடைசியில வந்துடுறாரு. அதனால 2 8ல ராகு கேது இருக்கிறனால குடும்பத்துல அடிக்கடி குழப்பங்கள், வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் ஏற்படலாம். ஒரு சில பேருக்கு ரொம்ப ரேரா ஒரு சில பேருக்கு வந்து பிரிவினைகள் கூட ஏற்படலாம். ஆனால் வந்து இந்த மாத பின்பகுதியில எல்லாமே சரியாயிடுது. அது மட்டும் இல்லாம வாக்குவாதங்கள் வரும்பொழுது நீங்க அதை வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் ஹேண்டில் பண்ணீங்கனாலே நல்லது. திருமணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. அடுத்த மாசம் நடந்துரும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பொதுவா இந்த ராசியை பொறுத்தவரை திருமணத்துக்கு பார்த்துட்டு இந்த வருஷம் 10ஆம் மாசத்துல 12ஆம் மாசம் உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வரும். அது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான் நல்லது. பொதுவாக இந்த மாசம் இந்த உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான்றதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் நவகிரகத்தை சுத்தி வந்து 9 நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி 9 முறை நவகிரகத்தை சுத்தி வர்றது உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் வெற்றிகளை உண்டாக்கும். இந்த மாசம் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல பலன்களே நடக்கும்னு சொல்லி நண்பர்களே, இந்த பதிவுல வந்து நம்ம சொல்றக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவான விஷயங்கள்.
உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளை பொறுத்து இது மாற்றமாகலாம். ஏன்னா வந்து இப்போ சின்ன பையன் இருப்போம், ஒரு ராசியிலேயே வந்து சின்ன பையன் இருப்பாங்க, நடுத்தர வயசுல இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசாபுத்திகள் நடக்கும். ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரியும் இந்த கோச்சார பலன்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாத பலன்களையும் வச்சுக்கும் பொழுது உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் ஆகிறாருன்னு சொன்னோம்னா ஒரு சின்ன பையன் ஸ்கூல் மாறலாம், இல்லை ஸ்கூலில் போய் இன்னும் சின்ன குழந்தை ஸ்கூலில் சேர்க்கலாம், இல்லை கிளாஸில் ஏதாச்சும் மாற்றங்கள் வரலாம். நடுத்தர வயசுல உள்ளவங்களுக்கு வந்து வேலை மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து அவங்களுடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறும். ஸோ அதை நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் வந்து உங்களுக்கு குடும்ப ஜோதிடரோ இல்லை தெரிஞ்ச ஜோதிடரோ இருந்தால் அவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் பார்த்துங்க. அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் இந்த கீழேயே வந்து என்னுடைய நம்பர் இருக்கும். என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை அலசி உங்களுக்கு என்ன கேள்விகளோ அதை பார்க்கலாம். எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், அதாவது படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, இந்த மாதிரி ஒரு வீடு கட்டுறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்களுக்கு வந்து நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிறது நல்லது. எல்லோருக்கும் எல்லா விதமான விஷயங்களும் கிடைச்சி வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.